தமிழ்நாட்டில் கழுகுகள் எண்ணிக்கை அதிகரிப்பு, 2 முக்கிய நடவடிக்கைகளுக்கு பலன். வனவிலங்கு உடல்களை புதைக்க தடை, அதிகரித்த கழுகுகளின் எண்ணிக்கை. தென் மாநிலங்களான தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் கழுகுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சமீபத்தில் நடந்த கணக்கெடுப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டில் குறைந்த அளவில், அதாவது 246 என்று இருந்த நிலையில் தற்போது கழுகுகளின் எண்ணிக்கை 74 என உயர்ந்து 320 கழுகுகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அழிந்து வரும் பறவை இனங்களில் முக்கிய பறவையாக கழுகு இனங்கள் இருந்து வருகின்றன. அதனை தடுக்க தென் மாநிலங்கள் ஒன்றிணைந்து இனப்பெருக்கத்தை அதிகரிக்கவும் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் அதனையொட்டிய நிலப்பரப்புகளான சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், கேரளாவின் வயநாடு, பந்திப்பூர் புலிகள் காப்பகம் மற்றும் கர்நாடகாவின் நாகர்ஹோல் புலிகள் காப்பகம் ஆகியவை வரலாற்று ரீதியாக கழுகுகளின் எண்ணிக்கை ஆதரிக்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் எஞ்சியுள்ள கழுகுகளின் எண்ணிக்கையை அதிகரித்து பாதுகாப்பதற்காக தமிழக அரசு மாநில அளவிலான கழுகுகள் பாதுகாப்பு குழுவை அமைத்துள்ளது. கழுகுகளின் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் கால்நடை சிகிச்சைக்காக விற்கப்படும் டைக்ளோஃபினாக் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. அதாவது இந்த வகை மருந்துகள் செலுத்தப்படும் கால்நடைகள் இறந்த பிறகு அவற்றை உண்ணும் கழுகுகள் விஷ தாக்குதலுக்கு ஆளாகி உயிரிழந்து வந்தன. இதனால் பல்வேறு இடங்களில் மருந்து கட்டுப்பாட்டு துறையினர் நடத்திய சோதனையில் தடை செய்யப்பட்ட மருந்தை விற்பனை செய்த 104 உற்பத்தியாளர்கள், மல்டிடோஸ் டைக்ளோஃபினாக் விற்பனையாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வன விலங்குகள் இறந்த பிறகு அதன் சடலங்களை புதைக்கும் வழக்கத்தை மாற்றி அந்த உடல்களை வெட்ட வெளியில் போட்டு வருகின்றனர். இது கழுகுகளுக்கு உணவாகி வருகிறது. தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் இந்த நடவடிக்கைகளின் மூலம் தமிழ்நாட்டில் கழுகுகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளது.